Viluppuram மாவட்டம் செஞ்சி கிழக்கு ஒன்றியம் ஊரணித் தாங்கள் ஊராட்சியில் ஓரணியில் தமிழ்நாடு புதிய உறுப்பினர் சேர்க்கை பணி நடைபெற்று வருகிறது.
செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்று வரும் பணிகளை விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ நேரில் சென்று பார்வையிட்டு தொடங்கி வைத்தார். அப்போது திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்து கூறி நான்காண்டு சாதனை புத்தகங்களை அவர் வழங்கினார். அப்போது குடும்ப பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை வழங்கி கொண்டிருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் மீண்டும் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என பெண்கள் மனமகிழ்ச்சியுடன் கூறி தங்களை உறுப்பினராக இணைத்து கொண்டார். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், மாவட்ட பிரதிநிதி ஐயாத்துரை, கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மானம் காக்க, மானம் காக்க. ஓரணியில் தமிழ்நாடு. மக்கள் முதல்வர் தளபதி தலைமையில், மக்கள் முதல்வர் தளபதி தலைமையில், மக்கள் முதல்வர் தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில்.